கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேஸ்ட்ரோ அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை, குறிப்பாக இந்தி திணிப்புக்கு எதிராக வந்து தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து ஒரு கொந்தளிப்பானது கடந்த ஒரு 2 மாதங்களாக நீடித்து கொண்டே இருக்கிறது. பல்வேறு அரசியல் கட்சிக்காரர்கள் ஆதரவு எதிர்ப்பு நிலையில் இருக்காங்க. அண்மையில் கூட பார்த்தா கூட தொகுதி மறுவரை சம்பந்தமாக கூட முதலமைச்சர் தலைமையில் கூட ஒரு ஆலோசனை கூட்டம் கூட நடைபெற்றது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 மாநில முதலமைச்சர்கள் வந்து கடிதம் எழுதியிருக்காங்க. இந்த சம்பவத்தை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
இல்லை, மும்மொழி கொள்கை என்பது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு பேர் ஆபத்து. அதை ஒருத்தன் ஆதரிக்கிறான்னா அவன் தமிழினத்துடைய எதிரி, துரோகி, அவன் ஒழிக்கப்பட வேண்டியவன். அவனை வந்து தமிழ்நாட்டை விட்டே அடித்து ஓட ஓட விரட்டணும் அந்த மாதிரி நபர்களை. ஏன்னா மும்மொழி கொள்கை வட இந்தியாவில் நீ அமல்படுத்தி என்ன சாதிச்சிட்ட, நீ உன்னால் என்ன சாதிக்க முடிஞ்சது? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அவனை புரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாடு இன்று பகுத்தறிவோடு, அறிவியலோடு, கல்வியோடு, தொழில்துறை வளர்ச்சி, சுகாதாரம், உள்கட்டமைப்பு எல்லா மட்டத்திலையுமே தமிழ்நாடு முன்னேறிய மாநிலமாக இருக்குது இந்தியாவில். அதிகமான வரி கொடுப்பது, அதிகமான பணம் கொடுப்பது, அதிகமாக வந்து நாட்டுக்கே கல்வி கொடுக்கக்கூடிய இடத்துல, வழிகாட்டக்கூடிய இடத்துல தமிழ்நாடு இருக்குது. அதற்கு காரணம் தந்தை பெரியாருடைய சமூக சீர்திருத்தமும், திராவிட மாடலும், திராவிட கருத்தியலும், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், இன்றைய திராவிட மாடல் அரசு முதலமைச்சர் mk stalin தான் காரணம். இதை எல்லாரும் தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா அதனால்தான் தமிழ்நாடு இன்னைக்கு வளர்ந்துருக்குது. அந்த கருத்தியல், திராவிட கருத்தியல், எல்லாருக்குமான வளர்ச்சி, ஜாதி மத இன மொழி பேதம் கடந்து எல்லாருக்குமான வளர்ச்சியை தரக்கூடிய மாடல் இருக்கனால தான் எல்லாரும் முன்னேறிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். கல்வியிலையும் சரி, வேலைவாய்ப்பு, பொருளாதார சுதந்திரம் எல்லாத்துலேயும். அப்போ அதை கெடுப்பதற்கு தான் இவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதை தயவுசெய்து இதுதான் பிரச்சனை. இப்போ அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட ஏழை எளிய விளிம்பு நிலை சாமானிய மக்கள் படித்து வேலை பெற்று அரசு அதிகார பதவிகளில் பெற்று வந்து பொருளாதார சுதந்திரம் பெற்று வாழ்க்கையில முன்னேறக்கூடாது. அவன் பழைய மாதிரி சூத்திரனாவே இருக்கணும், அவன் அடிமையாவே இருக்கணும். அவன் வந்து பழைய மாதிரி குலத்தொழில் பண்ணிக்கிட்டு, எங்கள் அப்பன் செருப்பு தைச்சவனா இருந்தால் நான் செருப்பு தைக்கணும், பானை செஞ்சவனா இருந்தால் நான் பானை செய்யணும், போர் செஞ்சவனா இருந்தால் நான் போர் செய்யணும், ரவுடித்தனம், கலவரம், வன்முறை, சரக்கு, கஞ்சா, போதை, சிகரெட்டு, வேற மாதிரி தவறான பாதையில போய் இழி வாழ்க்கையை அவன் வாழ வேண்டும் அப்படின்ற அந்த கற்காலத்துல அந்த சனாதன தர்மம் கோலோச்சிய இந்தியா இருக்கு பாருங்க, பாரதம் வாங்கிவங்க, அந்த நிலைக்கு இவங்களை கொண்டு போன்றதா அவங்க பிளான். அதற்கு அவர்கள் என்ன பண்றாங்க, கல்வி அறிவை சிதைக்க வேண்டும். அப்ப கல்விக்கு நிதி தர மாட்டேன், நீ PM Sri ஸ்கூலை ஏத்துக்கலைன்னா நிதி தர மாட்டேன்னு ஏன் சொல்றேன்? கல்வி நீ படிக்கக்கூடாது. அப்படி படிச்சா சமஸ்கிருத வழி ஹிந்தி வழியில படி. அது ஏன் படிக்க சொல்றான்னா, தமிழ் மொழியை ஒரு நாட்டை அழிக்கணும்னா முதல்ல அந்த நாட்டோட மொழியை அழிக்கணும். மொழியை அழிச்சா கல்வி அறிவை அழிச்சிடலாம். அப்ப தமிழ் மொழியை அழிப்பதற்கு தான் அவர்கள் மும்மொழி கொள்கையை கொண்டு வராங்க. இங்க பாரு, ஆங்கிலம் என்பது அறிவு அல்ல, அது ஒரு மொழி. ஆங்கிலத்தை படிச்சு பேசுறவன் புள்ள அறிவாளி கிடையாது, தமிழ் பேசுவோன் அறிவாளி. ஏன்னா தன் தாய்மொழியில் ஒருத்தன் கல்வி கற்று முன்னேறி அவன் வந்து வாழ்க்கையில் முன்னேறும் போதுதான் அவனுக்கு வந்து உண்மையான அறிவு கிடைக்குது. ஏன்னா தாய்மொழி என்பது ஒரு மொழி அல்ல, அது என் தாய், என் ரத்தம், என் உறவு, என்னுடைய எல்லா நாகரிகமே மொழிதான். மொழியை வச்சு தான் நாகரிகம் கட்டமைக்கப்படுது, நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப மொழியை சிதைப்பதற்கு தான் இந்தியை கொண்டு வரேன். ஹிந்தின்ற முகமுடியை போட்டு உள்ளுக்குள்ள என்ன உட்காந்துருக்கு? சமஸ்கிருதம் உட்காந்துருக்கு. அப்ப இவர்கள் எய்ம் என்பது என்னன்னா தமிழ் மொழியை அழிக்கணும். பரதேசிங்க இங்க இருக்கக்கூடிய கொஞ்சம் கூட அறிவு இல்லாம முட்டாள்தனமா உட்காந்துக்கிட்டு ஹிந்தி வேணும், ஹிந்தி படிச்சா தான் மத்திய அரசு பணிகள் போக முடியும், ஹிந்தி படிச்சாதான் முன்னேற முடியும். ஹிந்தி படிச்சு யார் முன்னேறிட்டா வட இந்தியாவில்? சொல்லு, பதில் சொல்லு. அதுக்கு மேல நேற்று பீகார்ல இருந்து ஒருத்தன் வந்திருக்கான். பிஎட் வந்து தமிழ்நாட்டுக்கு வேலை இல்லாமல் வந்தேன் பீகார்ல இருந்து. இன்னைக்கு இங்க பிஎட் படிச்சு நான் பேராசிரியர் ப்ரொஃபஸர் ஆக போறேன்றான், டீச்சர் ஆக போறேன்றான். அப்ப அதற்கு காரணம் திராவிட மாடல். அவன் இங்க ஓடி வர்றான், ஏன் அங்க பொழப்பு இல்லாம ஓடி வர்றான்? அவன் ஏன் வந்து தமிழ் கத்துக்கிட்டு பொழைக்கிறான் வட இந்தியாக்காரன்? அப்ப இதுல நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, மும்மொழி கொள்கை என்பது வட இந்தியாவிலே இது வெற்றி அடையல. நான் வட இந்தியாவில தான் வர்றேன், நான் டெல்லியில பிராக்டிஸ் பண்றேன்.
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அமைச்சர்களுடைய மகன்கள், எம்எல்ஏ மகன்கள்லாம் மூன்றாவது பல மொழிகள் படிக்கிறாங்க, பிரெஞ்சு படிக்கிறாங்கன்னு கூடுதலாக பல மொழிகள்லாம் படிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஹிந்தியை படிக்கிறனால என்ன தப்பு இருக்குன்னு கேட்குறாங்க.
ஏங்க, என் மொழிக்கு நான் காதலன், வேறு எந்த மொழிக்கும் நான் எதிரி அல்ல. இதுதான் நம்ம நிலைப்பாடு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. என் மொழி என்பது என் உயிர், வேறு மொழி என்பது எனக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் நான் அதை கண்டுக்க மாட்டேன், அதை நான் திணிக்கவும் மாட்டேன். நான் வந்து ஹிந்தி படிக்க வேணாம்னு சொல்றேன். உனக்கு விருப்பம் இருந்தால் நீயா படிச்சுக்க ஹிந்தியை, நீ கூட திணிக்காத, மூன்றாவது மொழி படிக்க வாய்ப்பை நீ கொடுக்காத. எனக்கு வந்து தமிழ் ஆங்கிலம் படிக்கிறேன், ஹிந்தி படிக்க விருப்பம் இருந்தால் நான் போய் படிச்சுட்டு போறேன், நீ எதுக்கு வந்து திணிக்கிற என்கிட்ட ஹிந்தியை படின்னு? மும்மொழி கொள்கை என்பது திணிப்பு. அது வந்து மும்மொழி கொள்கை திணிப்பு இல்லை, ஹிந்தி திணிப்பு. அதை தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. எனக்கு தமிழ் ஆங்கிலமே போதும், அதை வைத்தே என்னால் அரசு வேலைகளுக்கு போக முடியுது, தமிழ்நாட்டில் சாதிக்க முடியும், எந்த துறைகளையும் முன்னேற முடிகிறது. வெளிநாட்டுக்கு போறேன், தமிழன் தான் போயிருக்கான். ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு சொல்றாரு, தமிழை அமெரிக்காவுக்கு போறான், யூரோப்புக்கு போறான், உலக நாடுகள் எல்லாத்துக்கும் போறான், அங்க உயர் பதவிகளில் தமிழே இருக்கான், அது காரணம் தமிழன் தமிழ் மொழியில படிச்சனால அப்படின்னு ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு போன வாரம் சொல்றாரு. உங்க கூட்டணியில தான் இருக்காரு அவரு. உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய ஆந்திர முதல்வர் என்ன சொல்றாரு? தமிழன் தான் ஆள்றேன் உலகத்தைன்றாரு. அப்ப இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, தமிழே உலகத்தை ஆளக்கூடாது, இந்தியாவே ஆளக்கூடாது. அப்ப இந்தியை போட்டு தமிழனையும் ஒழிச்சுக்கட்டு, தமிழையும் ஒழிச்சுக்கட்டு, தமிழ்நாட்டையும் ஒழிச்சுக்கட்டு. இப்போ இவங்க நோக்கம் தமிழ்நாட்டை கொண்டு போய் தமிழ்நாட்டுடைய கனிம வளங்கள், இயற்கை ஆதாரங்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் கார்பரேட்டுக்கு விற்கணும், தமிழனை சூத்திரனாக்கணும், தமிழை எல்லாம் ஜாதி கலவரம் பண்ணி மத கலவரம் பண்ணி அடிச்சுக்கிட்டு சாகணும், தமிழ் மொழியை அழிக்கணும், தமிழ் கலாச்சாரத்தை அழிக்கணும், ஹிந்தியை கொண்டு வந்து திணிக்கணும். இதை வந்து ஹிந்துத்துவ ஜாதி வெறி மதவெறி ஒரு நாடா ஒரு பகுதியா இந்தியாவில் எப்படி இந்தியா முழுக்க அப்படி தானே இருக்குது. ஜாதி வெறி மதவெறி கலவரம் வன்முறை சண்டை கலவரம் சச்சரம் தானே இருக்கிறான். படிக்காம வேலைக்கு போகாம சம்பாதிக்காம பொருளாதாரத்தில் முன்னேறாம பின்தங்கி நிலையில இருக்கிறான். பூஜை புனஸ்காரம் சடங்கு சாஸ்திரம் சம்பிரதாயம் மூட நம்பிக்கை பிற்போக்கு சிந்தனைன்னு கிடக்கிறான். அதே மாதிரி தமிழ்நாடு இருக்கணும். அப்போ அதுதான் அவங்களுடைய இலக்கு என்பது இதுதான். சிம்பிளா சொல்ல போனா அதுக்கு தடையா இருப்பது தந்தை பெரியார் எழுப்பிய சுயமரியாதை சுவர், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய திராவிட மாடல் அரசு, மு.க. ஸ்டாலினுடைய திராவிட மாடல் அரசு, திமுக அரசு பெரிய தடையா இருக்குது. தந்தை பெரியாருடைய திராவிட கருத்தியல் தடையா இருக்குது. அப்ப அதை அடிச்சு காலி பண்றதுக்கு தான் அந்த மும்மொழி கொள்கை.
இல்லை, இன்னைக்கு நிர்மலா சீதாராமனே என்ன பேசுகிறாங்கன்னா, தமிழ்நாட்டு குறிப்பாக பார்த்தோம்னா தமிழ் மொழி வந்து காட்டு மிராண்டி மொழின்னு பேசினவர் வந்து புகைப்படம் வந்து தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்கள்ல இருக்கின்ற மாதிரி நம்ம பெரியாரை இழிவுபடுத்தக்கூடிய வகையில் கூட பேசியிருக்காங்க.
நீங்க நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, பெரியார் வாழ்க்கையை நீங்க பிறப்பிலிருந்து இறப்பு வரை பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கருத்தை சொல்லுவார்.
அதே கருத்தை அவரே பின்வாங்கி விட்டு அதை மாற்றியும் பேசுவார். எப்படி பேசுவார்னா, அவர் படித்து படித்து அவர் அறிவை பெற பெற அவர் கருத்துக்களும் மாறும். அது வந்து அவர் பேசுனதை நான் பேசலைன்னு நான் சொல்ல மாட்டேன். பேசினார். ஏன் பேசினார்னா, இந்த மொழியில் அறிவியல் இல்லை, பகுத்தறிவு இல்லை, முற்போக்கு சிந்தனை இல்லை. ஏன்னா எல்லாம் வந்து இறைவனை துதி பாடுவதும், தொல்காப்பியம், அந்த அந்த காப்பியம் இந்த காப்பியம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இறைவனையும் கடவுளையும் பூஜை புனஸ்காரம் சடங்கு சாஸ்திர சம்பிரதாயத்தை அங்கே அந்த காலத்தில் தமிழறிஞர்கள் பாடியிருக்கிறாங்க. அதுவும் அறிவுசார் தமிழர்கள் இருந்தாங்க. எல்லாரும் இந்த இறைவன், இந்த இறை பாட்டு, சிவபுராணம், அந்த புராணம், பெரிய புராணம், கந்த புராணம், அது இதுதான் பாடியிருக்கிறாங்க. அப்ப இது ஏன் இருக்குது? அறிவியல் ஏன் இல்லை? பகுத்தறிவு ஏன் இல்லை? சுயமரியாதை ஏன் இல்லை? முற்போக்கு சிந்தனை, ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு வளர்ச்சி சார்ந்த சிந்தனைகள் ஏன் தமிழ்ல இல்லைன்றனால தான் அவர் வெறுத்து போய் அந்த மாதிரி சொன்னார். அதே பெரியார் திருக்குறள் மாநாடு நடந்தாரா இல்லையா? திருக்குறளை யார் தூக்கி வச்சு மாநாடு முதல் முறையாக நடத்தினது தமிழ்நாட்டில்? பெரியார் தான் நடத்தினாரு. தமிழ் மொழிக்கு இலக்கணம் எழுதுனது யாரு? பெரியார் எழுதியிருக்காருல்ல. பெரியார் தமிழ் மொழிக்கு அவ்வளவு தொண்டு செஞ்சிருக்காருங்க. அவரு தமிழ் மொழி என்னைக்கு அவர் இழிவுபடுத்தினது கிடையாது. அவரே ஒரு கருத்தை சொல்லி அதை ஆதரித்து அந்த தமிழ் மொழியை சீர்திருத்த வேலைகளையும் பெரியார் பார்த்தார். அதனால வந்து தமிழர்கள் கல்வி கற்க வேண்டும், அந்த கல்வியை கொடுத்தவர் காமராஜர்னு பெரியார் சொன்னாரா இல்லையா? அப்ப பெரியாரோட நோக்கம் என்ன? தமிழன் வந்து சுயமரியாதை உணர்வோடு மானத்தோடு வாழ வேண்டும், சூத்திரனா வாழக்கூடாது, பிராமண அடிமையா வாழக்கூடாது. அவன் வாழ்க்கையில முன்னேறணும், கல்வி கற்கணும், வேலை வாய்ப்பு பெறணும், பொருளாதார சுதந்திரம் அடையணும், எல்லா தொழிலதிபர்கள் உருவாகணும், தமிழ்நாட்டுல கல்வி அறிஞர்கள் உருவாகணும், மேதைகள் பேராசிரியர்கள் உருவாகணும். இன்னைக்கு இத்தனை பேர் IAS, IPS, IFS எல்லா மத்திய அரசு பணியா மாநில அரசு பணிகள்ல இருக்கான், டாக்டரா இருக்கான், ஜட்ஜா இருக்கான், அட்வொகேட்டா இருக்கான், எல்லாமா இருக்கான்னா அது காரணம் ஒரே ஒரு மனிதர் தான், அது தந்தை பெரியார். திராவிட கருத்தியல், திராவிட சித்தாந்தம், சுயமரியாதை இயக்கம் தான். இதை மறுக்க முடியுமா உங்களால? அப்ப இது நடக்கக்கூடாது இப்ப அவங்களுக்கு. அதுக்கு தான் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து இங்க இருக்கக்கூடிய துரோகிகளும் எதிரிகளும் பாஜக RSS கைக்கூலிகளும் இங்க இருக்கக்கூடிய தேச விரோத, நம்ம தமிழ்நாட்டுடைய தேச விரோத சக்தி, தமிழ்நாடே ஒரு தனி தேசங்க அது. தமிழ்நாடு வந்து ஒரு தேசிய இனம்தான். இப்ப இவங்களுக்கு என்னன்னா தேசிய இனங்களை அழிக்கணும், தமிழ் மொழியை அழிக்கணும், தேசிய மொழிகளை அழிக்கணும். இந்தியா என்பது பல தேசிய இனங்களோட கூட்டமைப்பு, ஒன்றியம் தான். இந்தியா வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் இந்தியா தான். இந்தியா என்பது தனி நாடல்ல, தேசிய இனங்களின் ஒன்றியம், தேசிய மொழிகளின் ஒன்றியம். அப்ப என்னன்னா இந்த தேசிய இனங்கள் தேசிய மொழியை ஒழிக்கணும். அப்ப இந்த தமிழ் அந்த நாடு திராவிட நாடு என்பதே தமிழ் தேசியம் தான். புரிஞ்சுக்கோங்க தயவு செய்து. பெரியார் சொன்ன திராவிட நாடே தமிழ் தேசியம் தான். வேற தமிழ் தேசியம் இந்த போலிகள் இருக்காங்க பாருங்க, அவங்க எல்லாம் வந்து சும்மா அவங்கள நம்பாதீங்க தயவு செய்து. போலி தமிழ் தேசியவாதிகள் சுத்துறாங்க, நான் வந்து என்னன்னா வேற மாதிரி கிழிச்சு விட்டுருவேன். அதனால போலி தமிழ் தேசியவாதிகள் நம்பாதீங்க. தமிழ் தேசியம் என்பது திராவிட நாடு, திராவிட மாடலே தமிழ் தேசியம் தான். இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியா விட்டு பிரிஞ்சிருந்ததுன்னா உலகம் முழுக்க பல்வேறு நாடுகளோட தமிழ்நாட்டோட கம்பீட் பண்ண முடியும். அமெரிக்காவோட, யூரோப்போட, ரஷ்யாவோட, சைனாவோட, பல நாடுகளோட, ஆஸ்திரேலியாவோட தமிழ்நாடு கம்பீட் பண்ணும்.
தமிழ்நாடு போட்டி போடுங்க, அந்த அளவுக்கு நம்மளோட வளர்ச்சி இருக்குங்க எல்லா துறைகள்லையும். அப்ப இதை சிதைப்பது என்பதுதான் மும்மொழி கொள்கை, இதை சிதைப்பது என்பதுதான் மத்திய அரசு இந்திய அரசுடைய நோக்கம். அதற்கு எப்படி வந்து இலங்கையில வந்து பிரபாகரனுக்கு எதிராக பல பேர் காட்டி கொடுத்து அங்க சதித்திட்டம் தீட்டி இலங்கையில ராஜபக்சேக்கு ஆதரவாக செயல்பட்டாங்களோ, அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய துரோகிகள் தமிழ்நாட்டை அழிப்பதற்கு, திராவிட மாடலை அழிப்பதற்கு, பெரியாருடைய தந்தை பெரியாருடைய கருத்தியலையும் தந்தை பெரியார் என்ற பிம்பத்தை சிதைப்பதற்கு இங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதை தயவு செய்து பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஏழை எளிய நலிந்த விளிம்புநிலை சாமானிய மக்கள், சிறுபான்மையின மக்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு என்பது திராவிட மாடலும் இப்ப இருக்கக்கூடிய திமுக அரசும் தந்தை பெரியாருடைய திராவிட கருத்தியல் தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இதை நீங்கள் புரியவில்லை என்றால் வருங்காலம் நமக்கு பேராபத்து அமையும்ன்றதை தயவு செய்து நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன்.
இல்லை, அண்ணாமலை அவர்கள் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக வந்து 10 லட்சம் கையெழுத்து வாங்கியிருக்கோம், இன்னும் கொஞ்ச நாளில் 1 கோடி கையெழுத்து வந்து வாங்குவோம், தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை வந்து அமல்படுத்தப்படும் 2026லன்னு ஒரு கருத்தை வைக்கிறார்ல.
நீ கையெழுத்து எப்படி வாங்கிக்கிட்டு இருக்க? பிஸ்கட் கொடுத்து வாங்கிக்கிட்டு இருக்க, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கொடுத்து வாங்கிட்டு இருக்க கையெழுத்து. உனக்கு அறிவு இருக்கா கொஞ்சமாவது? யோசிச்சு பாருங்க. நீங்களே எவனா பிஸ்கட் கொடுத்தாங்க, ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைய பிடிச்சி பிஸ்கட் கொடுத்தாங்க கையெழுத்து வாங்குவாங்க. யோசிச்சு பாருங்க, நீங்க எப்படி கையெழுத்து வாங்குறாங்க? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அண்ணாமலை நீ ஐபிஎஸ் ஆன, அதற்கு காரணம் திராவிட மாடல். நீ இப்போ ஆட்டுக்குட்டி மேய்ச்சிக்கிட்டு இன்னைக்கு காலைல கூட ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தாங்க, ஏதோ காளை மாட்டை பிடிச்சிக்கிட்டு ஆட்டை பிடிச்சிக்கிட்டு சுற்றிட்டு இருந்த உன்னை ஆடு மேய்க்க விட்டு திரும்ப மாடு மேய்க்க விட்டது தான் ஆரிய மாடல். இதுக்கு மேலே உதாரணம் சொல்ல முடியாது. நீ ஐபிஎஸ் இருந்தேல, நீ டெபுட்டி கமிஷனர் டிஜிபி லெவலுக்கு போயிருப்ப. ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்துல தான் நீ வர்ற தமிழ்நாட்டில். நீ ஒன்றும் ஆரியன் கிடையாது, பார்ப்பனன் கிடையாது. ஆனால் இன்னைக்கு நீ வந்து இன்னைக்கு இந்த அளவு உயர்ந்தது காரணம் எது? திராவிட மாடல். நீ இன்னைக்கு ஆடு மேய்க்கிறதுக்கு காரணம் யாரு? ஆரிய மாடல். இப்போ அதனால தான் நம்ம அந்த சங்கி மாடலை எதுக்குறோம். நம்ம எல்லாம் படிடா, வேலைக்கு போடா, சம்பாடான்னு சொல்கிறோம் தமிழ்நாட்டு இளைஞனை. நான் அதை விட்டு நான் ஜாதி மத கலவரம் பண்ணுவேன், சங்கியா மாறுவேன், நீ மாறிட்டு போ, அதுக்கு விளைவு நீ அனுபவிப்ப. அப்போ என்ன, நான் இதுக்கு எல்லாருமேங்க அதிமுகல இருந்து தாவேக்கால இருந்து எல்லாருமே பெரியாருக்கு எதிராகத்தான் செயல்படுகிறார்கள். அண்ணாவுக்கு வந்து எதிராக தான் அதிமுகவும் செயல்படுது. நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க யாராவது இவங்க மும்மொழி கொள்கை எதிர்க்கிறாங்களா? அவங்க திமுக தான் சரியாக எதிர்த்து கொண்டிருக்கிறது. திராவிட மாடல் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் சரியான முறையில் தொடர்ந்து மத்திய அரசுடைய தேச விரோத கொள்கைகள், மத்திய அரசுடைய மக்கள் விரோத திட்டங்கள் எல்லாத்தையுமே எதிர்க்கக்கூடிய ஒரே தமிழக முதலமைச்சர், ஒரே இந்திய முதலமைச்சர் யார் தெரியுமா? அது நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் முதலமைச்சரா துணை முதலமைச்சரா இல்லைன்னா இன்னைக்கு சங்கிகள் ஆட்டம் தமிழ்நாட்டில் ரொம்ப மோசமா இருந்திருக்கும். இதை நீங்க தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். கருத்தியல் அடிப்படையில் யோசிச்சு பாருங்க. தனி மனித துதி இல்லை இது, தனி மனித விஷயம் இல்லை இது. இது கருத்தியலாக அவங்க இயங்குறாங்க. பெரியாரோட கருத்தியலாக அவங்க இயங்குறாங்க, அம்பேத்கர் கருத்தியலாக அவங்க இயங்குறாங்க, மார்க்சுடைய கருத்தியலாக அவங்க இயங்குறாங்க. அதனாலதான் நம்ம திமுகவையும் திராவிட மாடல் அரசையும் ஆதரிக்கிறோம். இன்னைக்கு தமிழக மக்களுடைய உரிமை பிரச்சனைகளுக்கு எம்பிக்கள் போய் 40 பேர் போய் நாடாளுமன்றத்தை கதிகலங்க வைக்கிறாங்க. இன்னைக்கு உடனடியா வந்து ஏன் தர்மேந்திர பிரதான் மன்னிப்பு கேட்டாரு? இன்னைக்கு திமுக எம்பி இல்லாம அதிமுக எம்பிக்கள் அங்க இருந்திருந்தா விட்டுருப்பாங்க. அது மக்கள், தமிழக மக்களுக்கு எதிராக எந்த சட்டங்கள் வந்தாலும் அதிமுக போய் முதல்ல போய் வாக்கு செலுத்துது, ஆதரிக்குது. அதை திமுக ஆதரிக்குதா?
திமுகவுக்கும் ஆயிரம் நெருக்கடிகள் இருக்குங்க, பிரச்சனைகள் இருக்குது, மிரட்டி பார்க்குறாங்க, ஆனால் அடிபணியவில்லை. அதற்கு காரணம் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய ஒரு உறுதியான ஒரு ஆளுமை தன்மை தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஐஐடி, ஐஐஎம், மத்திய அரசு பணிகள், IAS, UPSC, SSC, CGL, defence exam, மத்திய அரசுல இருக்கக்கூடிய எந்த கல்வி நிறுவனங்கள், மத்திய அரசு பணிகள் எதுலையுமே தமிழன் கிடையாது. தமிழன் கிடையாதுங்க. உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றங்கள் எந்த சமூகம் கோலோச்சுகிறது நீங்களே புரிஞ்சுக்கோங்க. ஏன் வந்து பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஏழை எளிய நலிந்த விளிம்பு நிலை சாமானிய மக்கள் ஏங்க உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்ற நீதிபதியா இல்லை இந்தியாவில்? தமிழ்நாட்டில் ஏங்க இல்லை? யாருங்க கோலோச்சுறா அந்த துறைகள்? எல்லா துறைகளையும் அதிகாரம் யார் கையில் இருக்குது? எந்த சமூகத்து கையில் இருக்குது? 97% சமூகங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கு. எல்லா அதிகாரத்திலையும், கல்வி நிலையங்கள்லையும், கல்வி தரக்கூடிய இடங்கள்லையும் வாய்ப்புகளும் வேலை வாய்ப்புலையும் மறுக்கப்பட்டிருக்கு. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க தமிழன் வந்து எந்த நிலையில இருக்கிறான் இந்தியாலன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. தமிழை எல்லாத்துலையும் புறக்கணிக்கப்படுறான், ஆனா அதிகமா வரி கட்டுறான், கிடைக்க மாட்டேன் திரும்ப நிதி. ஜிஎஸ்டி கட்டுறான், ஜிஎஸ்டி ரெவென்யூ பாக்கியை கொடுக்க மாட்டான். அப்ப தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது. மத்திய அரசுக்கு வந்து தமிழ்நாட்டு மீது காழ்ப்புணர்ச்சி இருக்கிறது. தமிழ்நாடு முன்னேறக்கூடாது. இப்போ ஒரு போட்டி வைக்கிறீங்கன்னா நீ என் கூட சேர்ந்து ஓடு, நீ என்ன பண்ற, என் காலை உடச்சி விட்டு நீ வந்து நானும் ஓட மாட்டேன், நீ ஓடாத, அது என்ன அது போட்டியாங்க? அது நீயும் ஓடு நானும் ஓடுறேன், மோதி பார்ப்போம் யார் ஜெயிக்கிறான் அப்படின்றதான் உண்மையான போட்டி. அதுதான் ஒரு ஆண்மைக்கான அழகு. அதை விட்டு நீ என்ன பண்ற, காலை உடச்சு விடுற என் காலை. அப்ப நான் எப்படி ஓட முடியும்? நீ ஓட மாட்டேற, என்னையும் காலை உடச்சு விட்டேன்னா அப்ப என்ன அர்த்தம் அது? அதைத்தான் மத்திய அரசு பண்ணிட்டு இருக்குது. இங்க இருக்கக்கூடிய நாசகாரர்கள் அதை ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது இப்படியே போச்சுன்னா தமிழ்நாடு வந்து இது ஒரு மிகப்பெரிய பேராபத்தில் சிக்கிறோம். தமிழ்நாட்டு இளைஞர்கள் பாதை மாறி திசை மாறி விடுவார்கள். இன்னைக்கு கஞ்சா பழக்கம் அதிகமாக இருக்கு, ஒத்துக்கிறோம் நாங்கள். எங்கிருந்து வருது கஞ்சா? வட இந்தியாவில தான் வருது கஞ்சா தமிழ்நாட்டுக்கு. இது ஒத்துக்குவீங்களா மாட்டீங்களா நீங்க? இதுதானே உண்மை. அப்ப இவர்கள் வந்து தமிழ்நாட்டை எல்லா வழிகளிலும் இவர்கள் சிதைக்க பார்க்கிறார்கள். எல்லா வழிகளிலும் இவர்கள் தமிழ்நாட்டை சிதைக்க பார்க்கிறார்கள், அழிக்க பார்க்கிறார்கள். அப்ப இதை தமிழக மக்கள், தமிழக இளைஞர்கள், மாணவர்கள், தமிழ் சமூகம், கற்றறிந்த சான்றோர்கள் உணர வேண்டும். இந்த பிரச்சனையை உணர வேண்டும். இதற்கு நாம் வந்து கண்டிப்பாக வந்து இதை விழிப்போடு இருந்தால் தான் நம்ம இதை எதிர்கொள்ள முடியும். ஆகையால் வந்து இன்று எல்லா மட்டத்திலையுமே தமிழ்நாட்டை இவர்கள் வந்து இலக்கு வைத்து அழிக்க பார்க்கிறார்கள். பொருளாதார ரீதியாக, சுகாதார ரீதியாக, உள்கட்டமைப்பு வசதி, கல்வி அறிவு மேம்பாடு, நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் இடி, ஐடி இந்த மாதிரி மத்திய அரசுடைய அமைப்புகளை வைத்து மிரட்டுவது, அவர்களை அடக்க நினைப்பது, ஒடுக்க நினைப்பது. ஆனால் இதையும் கடந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உறுதியாக நிற்கிறாரு. அதனால தாங்க நாங்கள் அவரை ஆதரிக்கிறோம். அந்த திமுகவையும் திராவிட மாடல் அரசு ஏன் ஆதரிக்கிறோம்னா இந்த உறுதித்தன்மை தான். எதிர்த்து நிற்கிறாருல, எந்த முதலமைச்சருமே இந்த எதிர்த்து நிற்கிறது இல்லை இந்தியாவில். இப்போ மம்தா பானர்ஜி அப்பப்போ எதிர்த்து பேசுறாங்க, அவங்க அமைதியாக தான் இருக்காங்க. அவங்களும் சில சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பாஜக அரசுக்கு இணக்கமாக சில வேலைகளை பார்க்குறாங்க அங்கே. ஆனால் நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் இந்தியாவிலேயே உறுதியாக பாஜக அரசை எதிர்க்கிறாரு. நாக்பூருடைய நாசகார திட்டத்தை எதிர்க்கிறாரு. ஓப்பனா சொல்றாருங்க முந்தானத்துல, நாக்பூருடைய நாசகார திட்டத்தை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் தமிழ்நாட்டில்ன்றதை ஜெயலலிதா கூட பேசுறது கிடையாது.
ஆனால் முதலமைச்சர் stalin அவர்கள் பேசுகிறார். அப்ப இது நாள் வரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றில் மிகவும் உறுதியான ஒரு முதலமைச்சர். அதான் சொல்லுவாங்கல்ல, Stalin is more dangerous than கருணாநிதினுவாங்க. அப்படி உண்மையிலேயே இந்த பாஜக RSS Nagpur திட்டத்துக்கு மிகப்பெரிய டேஞ்சரஸான ஒரு எதிரியா நிற்கிறது வந்து தமிழக முதல்வர் stalin தான். இதை தயவு செய்து எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இதை புரியாம யாருக்கு அவர் கத்துறாரு, யாருக்கு அவர் பேசுறாரு? ஏன்னா இன்னொன்னு இல்லைங்க, இப்ப கூட திமுக பாஜக கூட்டணி போனா பல கோடி பணம் வருங்க, பல மத்திய அமைச்சர்கள் கிடைக்குங்க தமிழ்நாட்டுக்கு. ஆனா அடிமையா தான் இருக்கணும். அதை முதலமைச்சர் stalin செய்கிறாரா? ஆனா எடப்பாடி பழனிசாமி அதிமுக செஞ்சாங்களா இல்லையா? அப்ப அதனாலதாங்க நாங்க திமுக திராவிட மாடலையும் முதலமைச்சர் ஸ்டாலினையும் துணை முதல்வர் உதயநிதி stalin நாங்கள் ஆதரிக்கிறோம். அப்ப தமிழ்நாட்டிற்கு இப்போதைக்கு பாதுகாப்பு என்பது திராவிட மாடல் தான், திமுக தான், திராவிட கருத்தியல் தான், தந்தை பெரியார் தான், புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் தான், மாமேதை கார்ல் மார்க்ஸ் தான், இடதுசாரி கருத்தியல் தான் தமிழ்நாட்டுக்கு பாதுகாப்பு. அதை நாம் பாதுகாக்க நாம் அனைவரும் வேலை செய்ய வேண்டும். இதுதான் உண்மை. இவர்களை அழித்து ஒழிக்கக்கூடிய சக்தி என்பது இந்த கருத்தியலுக்கு தான் இருக்குது. இந்த திராவிட மாடலுக்கும் திமுகவுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் துணை முதல்வர் உதயநிதி stalin தான் இருக்குது. இதை அனைத்து தமிழ் சமூக மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இந்த காணொலி மூலியமா என்னுடைய கோரிக்கை.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.